Bhajo Nitya Govinda Nitya Govinda.
குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே, இன்னைக்கு துரிய தீட்சை கொடுக்க போகிறேன். எனக்குள்ளே ஏதோ ஒரு வித பதட்டமும், அந்த துரிய நிலையை நினைக்கும் போது உள்ளுக்குள்ளே அந்த ஆனந்தமும் எனக்குள்ளே பீறிட்டு வருது. குரு சக்தி என்னை வழி நடத்தட்டும். குருவடி சரணம், திருவடி சரணம். சாந்தமாக என்னை வழி நடத்துங்கள் குருவே. வணக்கம் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். குருவடி சரணம், திருவடி சரணம். இன்னைக்கு தீட்சை கொடுக்குறப்போ நான் வந்துட்டு உங்களை தான் இன்னைக்கு பிடிச்சிக்கிட்டேன் மாஸ்டர். ஏன்னா நயன தீட்சை கண்கள் மூலம் கொடுக்குறது, அதனால் மாஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை தான் பிடிச்சிக்கிட்டேன். இந்த ஆன்மாக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கி எல்லாத்துக்கும் தீட்சை கொடுத்தோம் மாஸ்டர். பார்த்தா நல்ல ஃபீல். அந்த மகரிஷியாவும் நினச்சிக்கிட்டோம். ஆனால் நான் தீட்சை கொடுக்கும் போதெல்லாம் உங்களை தான் எடுத்துக்கிட்டேன். அந்த எனர்ஜி அந்த ரூம் ஃபுல்லாகவும் எல்லாருமே நல்லா அந்த மேல்நிலை சக்கரவை இயக்கம் வந்தது. அந்த நடத்தினவர் வந்து ஒரு மூத்த பேராசிரியர், அதில் அவருமே ரொம்ப ஃபீல் பண்ணார். எல்லாம் பயங்கர சைலண்ட் மாஸ்டர். அவர் எப்போவும் இங்கே ஒரு இருபது நிமிஷம் சே அந்த இது பண்ணுறாங்க அப்படின்னா அன்றைக்கி ஒரு முக்கால் மணி நேரம் போயிடுச்சு. அப்புறம் அவரே சொன்னார், எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, இப்போ விட இன்றைக்கி சூப்பராக இருந்தது, அதனால தான் எல்லோரும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னு நான் விட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் மாஸ்டர். எனக்குள்ளேயும் நான் அந்த பதறி போயிட்டுருந்தேன் இல்லை, அந்த பதட்டம்லாம் இல்லாமல் நிதானமாக அந்த ஒரு மூலாதாரத்தில் இருக்கும்போது என்ன ஒரு அமைதி வருமோ அந்த அமைதி இன்னைக்கு துரியத்தில் ஃபீல் ஆச்சு மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர். நன்றி குருவே. குருவடி சரணம், திருவடி சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?